அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஆற்காடு அரிசி திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆற்காடு அரிசி திருவிழா வருடத்தில் ரெண்டு முறை நடக்கும். இதை நடத்திட்டு வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டை மண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்பு தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே எல்லாருமே வரலாம், வேணுன்றதை வாங்கிக்கலாம். அங்கே நல்ல நல்ல சொற்பொழிவுகள் நடக்கும். முதல்ல நம்ம உள்ளே போன உடனே இயற்கை முறையில் செய்யப்பட்ட சூப் வகைகள், அதாவது இந்த முடவாட்டு கிழங்கு சூப் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது கை கால் வலி உள்ளவங்க, போன் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் ஆகும்போது தான் அந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அதை வச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் வெறும் முடவாட்டுக்கால் சூப்பு, முருங்கைக்கீரை சூப் அப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருடம் மிக்சிங்கில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நல்ல ஃப்ளேவராக நல்லா இருந்தது. காளான், முடவாட்டுக்கால் மட்டும் இல்லாமல் கருப்பு கவுனி கஞ்சி, அப்புறம் வந்துட்டு மிக்ஸ்டு அந்த மசாலா கஞ்சி இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிமிலின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கேழ்வரகு உருண்டை, இது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அடிக்கடி வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதுவும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அந்த வெயிலில் அதை சுற்றி வரும்போது அந்த தோப்புக்குள்ளே இருக்கிற அலுப்பே தெரியாமல் அழகாக ஒன்று ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டே சுற்றி பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா விதைக்கடை. எல்லா விதையும் பாரம்பரிய ரக விதைகள் வச்சுருந்தாங்க. இது வாங்கிட்டு வந்து நம்ம போட்டோன்னா போதும். வெண்டையெல்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு காய்க்கும்னு சொல்லிட்டு விதவிதமான வெண்டைக்காயிலேருந்து சுரைக்காயிலையும் பீர்க்கங்காயிலையும் இத்தனை வகையா அப்படின்ற மாதிரி அவ்வளோ விதைகள் கொண்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நர்சரிஸில் கூட தேடினா கூட கிடைக்காத அரிய வகை மூலிகை செடிகள் இது எல்லாமே இவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த முறை நான் வந்து உருளை பிரண்டை, அதாவது உருட்டு பிரண்டை அப்படின்னு சொன்னாங்க. இது நார்மல் பிரண்டையை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அதுவும் கேசவர்த்தினி வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த லெமன் கிராஸ் அப்படின்றதையும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து வீட்டில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு நறுமண பரப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தலைவலிக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் பிச்சு போட்டு சுடு தண்ணி ஊற்றி அதை போட்டு நம்ம வீடு பச்சை கற்பூரமும் அதையும் போட்டு துடைக்கும் போது நல்ல நறுமணமாக இருக்கும். ஸோ அதையும் வாங்கிக்கிட்டேன். அது போக இங்கே கொண்டு வர்ற மிளகு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தேன், நெய் இதெல்லாம் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான ப்ராடக்ட்டு தான் அங்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அரிசி போய் பார்த்தீங்கன்னா இத்தனை ரகம் இருக்கா அப்படின்னு நீங்கள் மலைச்சு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு அரிசி ரகங்கள் கொண்டு வந்திருந்தாங்க. சிறுதானியங்களும் நிறைய இருந்தது. இதில் இன்னும் ரொம்ப வியப்பாக பார்த்தது என்னென்னா கைவினை பொருட்கள் அடடா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருந்ததுங்க. இந்த தடவை அவங்க கொண்டு வந்திருந்த அந்த கூடை வகைகள், அப்புறம் நம்ம ஏதாவது போட்டு வைக்கக்கூடிய இந்த காசு இதெல்லாம் முன்னாடி ஓலையில் செஞ்ச மாதிரி கொண்டு வருவாங்க இல்லையா, அதை மூங்கில் குச்சிகளை இழைச்சி ரொம்ப பர்ஃபெக்டாக கொஞ்சம் கூட அமுங்காத வகையில் செஞ்சுருந்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. மண்ணிலே செஞ்ச வாட்டர் பாட்டில்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அழகாக அதுக்கு மேலே வந்து கையால் தீட்டப்பட்ட ஓவியங்களோட ரொம்ப அருமையாக இருந்தது. இன்னைக்கு தஞ்சை கோ சித்தர் ஐயா அவர்கள் வந்து ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிவராமன் ஐயா வர்றாங்க. டாக்டர் சிவராமன் ஐயா வந்து பேசுகிறதா இருக்காங்க. ஸோ ரெண்டு நாளுமே நாங்கள் போக போகிறோம்.
இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும் கிடைக்காது. அதனால் இங்கே அது மட்டும் இல்லாமல் காலையில் வர்றவங்களுக்கு வெறும் வயித்தோடு வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கஞ்சி கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப அருமையான சிறுதானிய கஞ்சி. அதையும் குடிச்சிட்டு நம்ம அழகாக இதெல்லாம் பார்த்துட்டு வெயிட் பண்ணலாம். பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு, பிள்ளைங்க வந்து சோர்வாக இதெல்லாம் கேட்டுட்டு ஐயோ அப்பான்னு டயர்டாகாமல் நம்ம மறந்து போன எத்தனையோ விளையாட்டுகளை சொல்லி கொடுக்குற விதமாக அங்கங்கே ஆள் உட்காந்துட்டு சூப்பராக சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாட்டு மாட்டு ரகம் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அது பழக்கம் இல்லாதவங்க பார்த்து பழகி இதை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, வாங்கி வளர்ப்பாங்க அப்படின்றதுக்காக அதை கொண்டு வந்து கட்டி வச்சுருந்தாங்க. இது ஒரு தோப்பில் வச்சுருந்ததுனால ரொம்ப ரொம்ப அருமையாக குளு குளுன்னு சூப்பராக இருந்தது. நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் விற்றுட்டு இருந்தாங்க. அதாவது பாரம்பரிய ரக அரிசியில் செஞ்ச புட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த காடை முட்டையில் வந்துட்டு பணியாரம் மாதிரி செஞ்சு ஸ்டிக்கில் இருக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. சூப் வெரைட்டிஸ் நிறைய இருந்தது. வாழைப்பூ வடையிலேருந்து அடையிலேருந்து எல்லாம் விற்றாங்க. கருப்பட்டி அதிரசம் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. முக்கியமாக இந்த நகை பொருட்கள் கூட, கைவினை பொருட்கள் அந்த ஓலையில் செஞ்சுருந்தது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், ஐஸ்கிரீம் கூட கருப்பு கவுனி அரிசியில் ஐஸ்கிரீம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப அருமையாக இருந்தது. இது ஒவ்வொரு மாவட்டம் தோறும் போடுவாங்க அப்படின்னா அது எங்கே போடுவாங்க, என்ன போடுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு இதை பயன்படுத்தி இயற்கை பொருட்களை வந்து அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை தரம், நம்மளோட உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே சித்தரையா சொன்ன ஒரு வார்த்தை தான், நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் மாற மாற நம்மளோட டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரே மாறி போயிடும். ஸோ இயற்கைக்கு கொஞ்சமாவது பாதிக்கு பாதி மாறுங்க, முழுவதுமாக மாற சொல்லி யாரும் கேட்கல. முடிஞ்ச வரை இயற்கை உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி.